பல மருத்துவ குணங்களை கொண்ட டேஸ்டான சட்னி, ஹெல்தியான சட்னி குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. சளி, இருமல், ஜலதோஷ பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கொடுக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த சட்னி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்னி பண்ணுறதுக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வந்து உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூட உளுந்தம்பருப்பு சேர்த்துட்டு இது வந்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். உளுந்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதில் வந்து 50 கிராம் அளவுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இது கூடவே 3 பல்லு பூண்டு சேர்த்துருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது போல் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அரை மூடி தேங்காய் சேர்த்துருக்கேன். தேங்காய் சேர்த்துட்டு இது கூட நல்லா வதக்கிக்கலாம். தேங்காய் சேர்க்கும்போது இந்த சட்னி ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும். குழந்தைங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. தேங்காய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதில் வந்து கற்பூரவள்ளி இலை வந்து சேர்த்துக்கலாம். இது எல்லார் வீட்லேயுமே கண்டிப்பாக வளர்ப்பாங்க. கற்பூரவள்ளி இலையில் வந்து நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த இலையை பயன்படுத்தி கஷாயம்லாம் வச்சு கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. பெரியவங்களுக்குமே அந்தளவுக்கு பிடிக்குமான்னு தெரியலை. இந்த மாதிரி நம்ம வந்து டெய்லி சாப்பிடக்கூடிய உணவில் வந்து ஏதாவது ஒரு முறையில் வந்து சேர்த்து சாப்பிட்லாம். இது கூட வந்து தக்காளி சேர்த்துருக்கேன். ஒரு தக்காளி பழத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்ததுக்கப்புறம் இது போல் வச்சு எண்ணெயிலே வதக்குங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கிண்டி விட்டு நல்லா வதங்கட்டும். இலை வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நல்லா வதங்கணும். நல்லா சுருண்டு வரும்போது தான் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணணும். இது போல் நல்லா இடைக்கிட நல்லா கிண்டி விட்டுட்டு இதில் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு வந்து உப்பு போட்டுக்கலாம். இதில் வந்து புளியெல்லாம் சேர்க்க வேண்டாம். காரத்துக்கு ஏற்ற மாதிரி வரமிளகாய் சேர்த்துக்கலாம். இந்த இலையில கொஞ்சம் காரத்தன்மை இருக்கும், அதனால் வரமிளகாய் கம்மியாக சேர்த்துக்கங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா சாப்பிட முடியாது, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட மாட்டாங்க. இது போல் நல்லா வதக்கி விடுங்க. வதக்கி விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இலையெல்லாம் பாருங்கள் நல்லா வதங்கிருச்சு. வெங்காயம் தக்காளியெல்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணணும். இதில் வேறு எந்த பொருளுமே நம்ம வந்து சேர்க்க வேண்டாம். இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். சட்னி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வந்து காரத்துக்கு வந்து வரமிளகா சேர்க்குறத விட பச்சை மிளகா கூட சேர்த்துக்கலாம்.
அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து ஆற விட்டுறலாம். ஆற விட்டுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் வந்து சேர்த்துக்கலாம்.
இலை பாருங்கள் நல்லா இந்த மாதிரி நல்லா வதங்கணும். வதங்கினா தான் அதில் உள்ள வந்து பச்சை ஸ்மெல்லெல்லாம் போயிட்டு நமக்கு வந்து சட்னி நல்ல ருசியாக இருக்கும். இப்போ இதை வந்து ஃபஸ்ட்டு கொர கொரப்பாக அரைச்சிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி திக்காக அரைச்சிக்கோங்க. இப்போது நம்மளுடைய சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து ஒரு சின்னதாக ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். தாளிச்சிட்டு எடுத்து சாப்பிடுங்க. இட்லி, தோசை, பொங்கல், இடியாப்பம், சப்பாத்தி எது கூட வச்சு சாப்பிட்டாலும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹெல்த்தியான டேஸ்ட்டான சட்னியை நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணுற நண்பர்கள் தோழிகள் வந்து கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் இந்த சட்னியை வந்து ரெடி பண்ணி சாப்பிடுங்க. இருமல், ஜலதோஷம் எல்லாம் பறந்து போகும்.